வணக்கம் மக்களே. இப்போ நம்ம வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா Thiruvannamalai Girivalam. சென்னையில் பயங்கரமான புயல் இருந்தும் பார்த்தீங்கன்னா வந்து திருவண்ணாமலையில் மழை இருக்காது, கிரிவலத்துக்கு வந்து மக்கள் பெரும் அளவில் வரமாட்டாங்க அப்படின்னு நினச்சி எண்ணி சென்னையிலேருந்து கிளம்பி போனேன். ஆனால் அங்கே போனால் மட்டும் தான் தெரியுது, நம்மள மாதிரி நிறைய பேர் வந்து வந்திருக்காங்க. அந்த மழையையும் வெயிலையும் எல்லாம் பொருட்படுத்த மாட்டாங்க. அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணோன்னா வந்து மழை வெயில் புயல் எதுவுமே நம்மளை தடுக்காது. அண்ணாமலை நம்ம கூட இருக்காருன்னு நினச்சி நிறைய பேர் கிரிவலத்துக்கு வந்திருக்காங்க. சரி, நாங்கள் என்ன பண்ணோம், ஆவடியிலேருந்து கிளம்பி கிளாம்பாக்கம் போனோம். கிளாம்பாக்கம் போனால் அங்கே பஸ்ஸு கிடச்சிது. ஏசி பஸ்ஸு தான். 180 ரூபா தான் சார்ஜ் பண்ணாங்க. சரி, அதை ஏறி பார்த்தீங்கன்னா வந்து திருவண்ணாமலைக்கு போயிட்டோம் அண்ணாமலையாரை தரிசிக்க. நாங்கள் 5:30க்கு என்னமோ போனோம். கீழே பஸ் ஸ்டாண்டில் இறங்கினோம். சரி, பொறுமையாக மேலே இறங்கணும். இறங்கி கீழே வந்தால் பார்த்தோன்னா பஸ்லேருந்து மழை ஆரம்பிச்சிது. சரி, மழை ஆரம்பித்து பிரிட்ஜு மேலே ஏறி போகிறோம். நல்லா கொஞ்சம் மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சு. எல்லோரும் பார்த்தோன்னா பிரிட்ஜு மேலே தான். ஏன்னா வந்து 6 மணிக்கு விளக்கு ஏற்றுவாங்க. நாங்கள் மேலே போக சொல்ல ஒரு 5:45 5:50 ஆயிடுச்சு. மேலே ஏறுறோம். எல்லோரும் வந்து அந்த அண்ணாமலையார் வந்து தீபம் ஏற்றுற தரிசிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. கிரிவலம் முடிச்சுட்டு வந்தவங்களாம் பார்த்தோன்னா வந்து மலை ஏற்றத்தை பார்க்குறதுக்காக தீபம் ஏற்றுறதை பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. கிரிவலம் போகிறவங்களும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிரிட்ஜு மேலே வந்து இந்த தீபம் ஏற்றுறதை பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. சரி, நாங்களும் என்ன பண்ணுறோம், மக்களோட மக்களாக வந்து அண்ணாமலையாரோட தீபம் ஏற்றுறதை பார்க்குறதுக்காக அப்படியே வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். நாங்களும் வந்து பார்த்தோன்னா தீபத்தை காட்டுறதுக்காக பிரிட்ஜு மேலே நின்று மலையை பார்த்துட்ருக்கோம். பார்த்துட்டு சொல்ல பார்த்தோன்னா வந்து தீபம் தெரிஞ்சு மறையுது எங்கள் கண்ணுக்கு. ஏன்னா வந்து பனி மழைலாம் பெய்யறதால மேகம் சூழ்ந்தால் அந்த மேகம் பார்த்தீங்கன்னா அப்படியே சிவனோட உருவம் வந்து அப்படியே தெரியுது. நல்லா பாருங்கள், உங்களுக்கும் தெரியும். பார்த்துட்டே இருங்க.
மலையில் தீபம் ஏற்றின உடனே பார்த்தீங்கன்னா வந்து அண்ணாமலையாரோட ஜோதியை பார்த்துட்டு சரி நடக்க ஆரம்பிக்கலாம். நடந்து போகிறோம். மழை அவ்வளோ மழையிலையும் பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் வந்து நடந்து போகிறாங்க. நாங்கள் போக சொல்ல வந்து குடம் ஒன்று வீட்டிலேருந்து எடுத்துன்னு போயிட்டேன். தம்பி வந்து அவன் வந்து அந்த ரெயின் கோட் மாதிரி ஒன்று வச்சுருந்தான். சரி அதனால் அந்த மழையில நடந்து போயிருந்தான். நிறைய பேர் வந்து மழை பெஞ்சாலும் பரவாயில்லன்ட்டு அப்படியே நடந்து போயிருந்தாங்க. அண்ணாமலையாரோட கிரிவலம் மொத்தம் கிரிவலம் பார்த்தீங்கன்னா வந்து 14 கிலோமீட்ரு. அந்த 14 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரத்தில் நடந்துடலாம். நாங்கள் வந்து 5 மணி நேரத்தில் நடந்தோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 8 லிங்கம் இருக்கும். வாயு லிங்கம், குபேரலிங்கம், அந்த மாதிரி 8 லிங்கம் இருக்கும். அந்த 8 லிங்கம் பார்த்தீங்கன்னா வந்து 4 திசையில் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு இருக்கும். அப்புறம் வடமேற்கு, வடகிழக்கு, தென்மேற்கு, தென்கிழக்குன்ட்டு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து 8 ஆப்போசிட் டைரெக்ஷனில் இந்த இருக்கும். இப்போ இந்த கிரிவலம் போகிறவங்களுக்கு எதுக்கு போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த கிரிவலம் ஆரம்பிக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த அண்ணாமலையாரோட கோயில் வாசலில் இருக்குங்களே, இந்த கோபுர வாசல். இந்த கோபுர வாசல்லேருந்து தான் கிரிவலமே ஆரம்பிக்கும். இங்கே ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கிரிவலம் 14 கிலோமீட்டர் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த மலையை பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார், அண்ணாமலை அதாவது சிவனை குறிக்கிறது. அதனால தான் அவர் சுற்றி வர மாதிரி தான் வந்து இந்த மலையே இருக்குது. அதனால தான் வந்து நிறைய பேர் கிரிவலம் போகிறாங்க. இதுக்கு முன்னாடி கிரிவலம் பார்த்தீங்கன்னா வந்து தேவர்கள், ரிஷிகள் அவங்களாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த வழியில் தான் கிரிவலம் போவாங்க. அப்புறம் இன்னமும் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை சித்தர்கள், லட்சக்கணக்கான சித்தர்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பல நூறு வருஷமாக பார்த்தீங்கன்னா வந்து எந்த இடத்துக்கு போனாலும் கடைசியாக வந்து இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த திருவண்ணாமலை தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த திருவண்ணாமலையில் ஏகப்பட்ட சித்தர்களோட சமாதி இருக்குது. எங்கேயோ சுற்றுவாங்க, அவங்க எங்கேயோ இருப்பாங்க. ஆனால் கடைசியாக வந்து அவங்க வந்து ஆன்மா சாந்தி அடையிற இடம், அவங்க சமாதி அடையிற இடம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த திருவண்ணாமலையோட சித்தர் தான். திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு முதல்ல ஞாபகம் வர்றது பார்த்தீங்கன்னா வந்து அண்ணாமலையார் தான். நம்ம திருவண்ணாமலை போக ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம பாட்டுன்னு நடந்துகிட்டே இருக்கலாம். நைட் டைமில் ஒன்றுமே தெரியாது, நம்மளுக்கு கால் வலியே தெரியாது, பட் நடந்துகிட்டே இருக்கலாம். நம்மளுக்கு போகிற வழியில் வந்து உணவு, பால், தண்ணீர் எல்லாமே பார்த்தோன்னா வந்து அங்கே இருக்கிற பக்தர்கள்லாம் வந்து இலவசமாக தருவாங்க. அங்கே நிறைய கோயில் இருக்குது. சாய்பாபா கோயில், ராகவேந்திரா கோயில், அம்மன் கோயில், பெருமாள் கோயில், சிவன் கோயில், விநாயகர் கோயில், முருகர் கோயில்ன்ட்டு இருக்குது. அந்த மாதிரி நிறைய கோயில் அமைப்புகளும் இருக்குது. அவங்களாம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா கோயிலும் வந்து அன்னதானம், நீர் ஆகாரம் அது மாதிரி எல்லாமே தருவாங்க. நாங்கள் இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா ராகவேந்திரா கோயில் தான். இந்த ராகவேந்திரா கோயிலில் போய்ட்டு சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு சுற்றிட்டு வர சொல்ல பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பிரிஞ்சு போட்டாங்க. அதை சாப்பிட்டு தான் நாங்கள் அடுத்தது நடந்து போனோம்.
திருவண்ணாமலையோட அடுத்த அடையாளம், முதல் அடையாளம் திருவண்ணாமலையார் அருணாச்சலேஸ்வரர். அடுத்த அடையாளம் என்னென்னு பார்த்தோன்னா வந்து நம்ம நித்யானந்தாஜி தான். அவர் எப்பவுமே அண்ணாமலையாரை பற்றி சொல்லியிருப்பார். நம்ம இந்து தர்மத்துக்காகவும் இந்து வாழ்வியலில் நம்ம எப்படிலாம் வாழணும், வாழும் முறை அதை பற்றிலாம் சொல்லியிருப்பார். அவருக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த திருவண்ணாமலையில் வந்து ஒரு ஆசிரமம் இருக்குது. இந்த ஆசிரமம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு ஸ்பிரிச்சுவல் ஏஐ வந்து டெவலப் பண்ணியிருக்காரு. அதோட QR தான் இது. அதுக்குள்ளே போனோம். போனோடனே எனக்கு என்ன நித்யானந்தாவில் சில முரண்பாடு பிடிக்காத விஷயம்னா வந்துட்டு அவர் தன்னைத்தானே கடவுளாக தன்னைத்தானே கடவுள் மாதிரி சித்தரிக்கிறது. அது பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா முருகன் நினச்சேன். அப்புறம் தான் பார்த்தா நித்யானந்தான்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் அவரோட ஆசிரமத்துக்குள்ளே போனோம். நான் எப்போ Thiruvannamalai Girivalam போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நித்யானந்த ஆசிரமத்துக்குள்ளே போவேன். அங்கே போய்ட்டு அவரோட ஸ்பீச்லாம் இருக்கும், அதெல்லாம் கேட்பேன். அப்புறம் அங்கே உணவு போடுவாங்க, அதுவும் சாப்பிடுவோம்.
கோயில் நாய் தான் ஐயா, திருவண்ணாமலை கோயில் நாய்ங்கய்யா. நேற்று சொன்ன பாருங்கய்யா, என்னை பாருங்க, இந்த புராணத்தோட லைன் ஆலயத்தினுடைய சிவாலயத்தினுடைய விளக்கிலே நெய் குடிப்பதற்காக சென்று தன்னையே அறியாமல் அங்கிருந்த அந்த விளக்கை சற்று வாளாலே தூண்டி விட்டுருச்சு. அணைய இருந்த தீபம் பிரகாசமா எரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால சிவாலயத்திலே தீபம் போட்டு.
நாங்களும் வந்து நித்யானந்தாவோட ஆசிரமம் போய்ட்டு அப்படியே வந்துகிட்டே இருந்தோம். ரொம்ப லைன் இருந்தது. என்னடா லைன் இருக்குது அப்படின்னு பார்த்தேன். சரி எதாவது உணவு போடுறாங்கன்னு பார்த்தா இடுக்கு பிள்ளையார் அந்த வழியாக வந்து லைனில் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த வழியாக வந்து இந்த இடுக்கான ஒரு பாதமாக இருக்கும். அது உள்ளே போய்ட்டு வழியாக வெளியே வராங்க. அதுக்கு வந்து லைன் வந்து ரொம்ப நெட்டுக்காக இருக்குது பாருங்கள். அப்புறம் கடைசியாக வந்து எங்களோட கிரிவலத்தை முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அண்ணாமலையாரோட மலையை நோக்கி ஒரு தரிசனம் போட்டுட்டு நாங்கள் வந்து எங்கள் ஊருக்கு பயணம் மேற்கொண்டோம். வணக்கம்.